Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது போகி பண்டிகை, தை பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் ஆகிய மூன்று பண்டிகைகளுடைய சிறப்புகள் குறித்தும், எந்த நேரத்தில் இந்த நாட்களில் பூஜை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் பொங்கல் வைக்க வேண்டும் என்பது குறித்த தகவல்களை பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். தை மாதம் அப்படின்னாலே நமக்கு ஒரு மங்களகரமான மாதம், நல்ல விஷயங்களை செய்வதற்கு ஒரு தொடக்கமான மாதம் என்று பெரியோர்கள் வகுத்து வைத்துள்ளார்கள். அதாவது இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையிலான இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். அந்த காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இருக்கின்ற இந்த 6 மாதங்களை உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்கிறார்கள். இந்த உத்தராயணம் என்பது அமாவாசைக்கு பிறகு வருகின்ற அந்த வளர்பிறை மாதங்களாக வைத்து கணக்கிட்டிருக்கிறார்கள். தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய அந்த காலமாக கணக்கிட்டு சொல்லப்படுகிறது. அப்படியாக இந்த ஒரு வருடத்தினுடைய 6 மாதங்களை இப்படி பிரித்து பெரியவர்கள் நமக்காக வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உத்தராயண புண்ணிய காலமாக பிறக்கக்கூடிய இந்த முதல் தை மாதமானது நமக்கு பிறக்கிறது. அதன் முதல் தொடக்கமாக இந்த மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கும் அந்த தினமாக போகி பண்டிகை தினம் நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த போகி பண்டிகையானது நாளைய தினம், அதாவது 14/1/2026 புதன்கிழமை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என போகி என்று சொல்வார்கள். அந்த சொல்லுக்கு ஏற்ப நம் மனதில் இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கின்ற தேவையற்ற குப்பைகளை, போட்டி, பொறாமை, வஞ்சம் உள்ளிட்ட அனைத்தையும் அன்றைய தினம் எரித்துவிட்டு புதிதாக புதிய மனிதராக நாம் மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த போகி பண்டிகையை நாம் கொண்டாடி வருகிறோம். அன்றைய தினம் நம் இல்லங்களை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு, பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு, கிராமங்களில் வாய்ப்பு இருப்பவர்கள் வீடு முழுவதும் இந்த வர்ணம் தீட்டி வீட்டை முழுவதும் சுத்தம் செய்து பழைய பொருட்களை, தேவையற்ற பொருட்களை வீட்டு முன்பாக போட்டு எரித்து இந்த போகியை கொண்டாடுவது வழக்கம். இப்பொழுது இந்த மாசு அதிகமாக இருப்பதால் அதை தவிர்த்து விட்டு புகையில்லா போகியாக நம் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குப்பைகளெல்லாம் எரித்துவிட்டு அன்றைய தினம் வீட்டிலும் வாசலிலும் கோலமிட்டு விளக்கேற்றிவிட்டு உங்கள் பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக இந்த போகி பண்டிகை பூஜையை நீங்கள் செய்து வழிபடலாம். அன்றைய தினம் இந்த பல்லையம் என்று சொல்லக்கூடிய ஒரு படையலிட்டு வழிபடுவது வழக்கம். பழக்கம் இருப்பவர்கள் அதை பின்பற்றி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக தை திருநாள் மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை 15/1/2026 வியாழக்கிழமை நமக்கு தை பொங்கல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
அன்றைய தினம் பொங்கல் வைக்க உகந்த நேரம் குறித்து இப்போது பார்க்கலாம். தை மாதமானது முதல் நாள் 14ஆம் தேதி மாலை 6:43 மணிக்கு தை மாதம் பிறந்து விடுகிறது. இருப்பினும் இந்த புண்ணியகால தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய மாசப்பிறப்பு தர்ப்பணம் செய்பவர்கள் 15ஆம் தேதி காலை 6 மணிக்கு மேல் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அதேபோல் அன்றைய தினம் பொங்கல் வைக்க உகந்த நேரம் சூரிய பொங்கலாக வைப்பவர்கள் அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள்ளாக பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கலை வைத்துவிட்டு காலையில் ஆதித்தன், அதாவது சூரிய பகவான் உதயமாகும் அந்த நேரத்தில் 6:15 மணிக்கு நீங்கள் சூரிய பகவானுக்கு நிவேதனம் செய்து வழிபட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இது சூரிய பொங்கல் என்று சொல்லப்படுகிறது. இதை வாய்ப்பு இருப்பவர்கள் செய்யலாம். முடியாதவர்கள் அடுத்ததாக வர சொல்லப்படுகின்ற இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைத்து இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடலாம். முதலாவதாக காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை யமகண்டம் என்பதால் 7:45 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக பொங்கல் வைக்க ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு வேறு ஏதாவது நேரம் என்றால் 9:15 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக அற்புதமான முகூர்த்தமாக இருக்கிறது. இந்த முகூர்த்தத்தில் பொங்கல் வைத்து வழிபடலாம். இதிலும் வசதிப்படாதவர்கள் காலை 10:35 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக உங்கள் வசதிக்கேற்ப ஏதாவது நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபடலாம். அடுத்ததாக மாட்டுப் பொங்கல் 16/1/2026 வெள்ளிக்கிழமை மாட்டுப் பொங்கல் நமக்கு அமையப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு. இந்த வெள்ளிக்கிழமை அன்று மாட்டுப் பொங்கல் வைக்க காலை 9 மணிக்கு மேல் 10:20 மணிக்குள்ளாக பூஜை செய்ய உகந்த நேரம். அதற்கு அடுத்ததாக 12 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள் அடுத்த நேரத்தில் பொங்கல் வைத்து பூஜை செய்யலாம். வீட்டில் மாடு வைத்து வழிபடுபவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் மாட்டுப் பொங்கல் வைத்து மாடுகளுக்கு அந்த பொங்கலை ஊட்டிவிட்டு மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். மாடு இல்லாதவர்களும் அன்றைய தினம் சிவாலயங்களில் எழுந்தருளியுள்ள நந்திய தேவரை வழிபட்டு அவருக்கு பிடித்தமான அருகம்புல் வாங்கி கொடுத்து வழிபடுவது நன்று. அப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே நந்தி தேவரையும் பசுமாடு விக்கிரகம் இருப்பவர்கள் அதை வைத்தும் பூஜை செய்யலாம். அன்றைய தினம் மாட்டுப் பொங்கலையும் சிறப்பாக கொண்டாடிவிட்டு மறுநாள் கணு பண்டிகை என்று சொல்லக்கூடிய கணுப்பொங்கலையும் வைத்து உற்றார் உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு இந்த சிறப்பான பொங்கலை கொண்டாட உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்படியாக இந்த 3 நாட்களும் ஒரு சிறப்பான நாட்களாக நமக்கு அமையப்பெற்றிருக்கிறது. எனவே சூரிய நாராயண பூஜை செய்பவர்கள் 15ஆம் தேதி பொங்கல் அன்று மாலையில் சூரிய நாராயணர் பூஜை செய்து வழிபடலாம். அதேபோல் அன்றைய தினம் சூரிய பொங்கல் வைப்பவர்கள் வீட்டு வாசலிலேயோ மொட்டை மாடியிலேயோ பொங்கலை வைத்து சூரிய பகவானை வழிபட்டு அவருடைய ஆசிகளை பெறலாம். இப்படியாக இந்த 3 நாட்களும் பொங்கலை வழிபட்டு அனைத்து வளங்களும் நலங்களும் பெருக அந்த சூரிய தேவரையும் எல்லாம் வல்ல மகாவிஷ்ணுவையும் சிவபெருமானையும் வழிபட்டு வணங்கி எல்லா வளங்களையும் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.